திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
என்மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
இந்த பாடலை சைவத்துக்கு மேலே ஒரு சமயம் இல்லை, அதாவது சிவனுக்கு மேலே ஒரு தெய்வம் கிடையாது, அதை சொல்கிறாங்க.
வேறு தெய்வம் இல்லை.
இந்த நால்வர் இல்லைன்னா இந்த சிவபெருமானுடைய புகழ் நம்மளுக்கு தெரியாது. அவங்களுடைய தாளை வணங்கி நாம் இந்த பாடலை பாடுறோம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம், தெய்வத்துக்கு மேலே தெய்வம் இல்லை.
மேல் சமயம் வேறு தெய்வம் இல்லை.
நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த இந்த தமிழை வளர்த்த இவங்க சீர்திரு தேவாரமும் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே அப்படின்ட்டு இந்த பதிகத்தோடைய விளக்கம்.
சீர்திரு தேவாரம்
இதை நம்ம இதை பாடினாவே எல்லாத்தையும் பாடின மாதிரி
என்ன மாதிரி
திருவருள். நம்ம இப்போ நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருஞான சம்பந்தர்.
திருஞான சம்பந்தர்.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த கன்னிகாபாரதி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க என்னை போலவே. அவங்களுக்கெல்லாம் போய் இந்த பதிவு சேரணும்னு போடுற இந்த பதிவை வந்து எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா நீங்களும் நல்ல ஆதரவு கொடுங்க. வயசான காலத்தில் துணுட்டு எங்கன்னா சும்மா உக்காந்துன்னு வெட்டி கதை பேசின்னு இல்லாமல் இந்த வயசான காலத்துலேயும் இந்த மாதிரி இந்த பணியை செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுங்க.
நல்லா
என்னை எல்லாரும் பார்த்து சின்ன பொண்ணுன்னு நினச்சிக்காதீங்க.
நினைச்சுக்காங்க.
என்னுடைய வயசு சிக்ஸ்டி த்ரீ, அறுபத்தி மூன்று. ஆகையினால் நான் இது பொழுதுபோக்குக்கு பண்ணல, இறைவனுடைய அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு மனமும் வந்து செய்கிற இந்த பணி இது எங்கள் அப்பனுடைய திருவருளால் நடக்குது. நான் நினச்சா பண்ணிட முடியுமா? அவனுடைய பேரருள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திரு ஞானசம்பந்தர் திருக்கடைக்காப்பு, திருவேட்களம்,
தலம் திருவேட்களம், பண் தக்கராகம்.
பதிகை எண் முப்பத்தி ஒன்பது, பண் தக்கராகம், ஒன்றாம் திருமுறை, அதாவது முதல் திருமுறை. இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்ப்போம்.
திருச்சிற்றம்பலம். அந்தமும் ஆதியும் ஆகிய அண்ணல் ஆரழல் அங்கை அமர்ந்து இலங்க மந்த முழவும் இயம்ப மலை மகள் காண நின்றாடி சந்தமிலங்கு நகுதலை கங்கை தன்மதியமயலே ததும்ப வெந்த வெந்நீரு மெய்பூசும் வேட்கல நன்னகராரே. சடைதனை தாழ்தலும் ஏற முடித்து சங்கவெண் தோடு சரிந்து இலங்க புடைதனில் பாரிடம் சூழ போதரு மாறு இவர் போல்வார். உடைதனில் நாள் வீரல் கோவண ஆடை உண்பதும் ஊரிடு பிச்சை வெள்ளை விடைதனை ஊர்தி நயந்தார் வேட்கல நன்னகராரே. பூதமும் பல்கணமும் புடை சூழ பூமியும் விண்ணும் உடன் பொருந்த சீதமும் வெம்மையுமாகி சீரோடு நின்ற எம் செல்வர். ஓதமும் காணலும் சூழ்தரு வேலை உள்ளம் கலந்து இசையால் எழுந்த வேதமும் வேள்வியும் ஓவா வேட்கல நன்னகராரே. அரை புல்கும் ஐந்தலை ஆடல் அரவம் அமையவெண் கோவணத்தோடு அசைத்து வரை புல்கு மார்பில் ஓராமை வாங்கி அணிந்தவர் தாம். திரை புல்கு தேன் கடல் தன் கழிவோதம் தேன்னல் அம் காணலில் வண்டு பண் செய் விரை புல்கு பைம்பொழில் சூழ்ந்த வேட்கல நன்னகராரே. பண்புரு வண்டு அரை கொன்றை அலங்கள் பால்புரை நீரு வெண்ணூல் கிடந்த பெண்ணுரு மார்பினர் பேணார் மும்மதில் எய்த பெருமான். கண்ணுரு நெற்றி கலந்த வெண்திங்கள் கண்ணியர் விண்ணவர் கைதொழுதேத்தும் வெண்ணிறமால் விடை அண்ணல் வேட்கல நன்னகராரே. கரிவலர் குன்றம் எடுத்தவன் காதல் கண்கவர் ஐங்கணையோன் உடலம் பொறிவளர் ஆரழல் உண்ண பொங்கிய பூத புராணர் மறிவளர் அங்கையர் மங்கையோர் பங்கர் மைஞிறு மான் உரி தோல் உடையாடை வெறிவளர் கொன்றையம் தாரார் வேட்கள நன்னகராரே. மண்பொடி கொண்டு எரித்து ஓர் சுடலை மாமலை வேந்தன் மகள் மகிழ நுண்பொடி சேர நின்று ஆடி நொய்யன செய்யல் உகந்தார். கண்பொடி வெண்தலை ஓடு கையேந்தி காலனை காலால் கடிந்து உகந்தார். வெண்பொடி சேர் திருமார்பர் வேட்கள நன்னகராரே. வேட்கள நன்னகராரே. ஆழ்தரு மால் கடல் நஞ்சினை உண்டார் அமுதம் அமரர்க்கு அருளி சூதரு பாம்பு அரை ஆத்து சூளமோடு ஒன்மழு ஏந்தி தாழ்தரு புன்சடை ஒன்றினை வாங்கி தன்மதியம் அயலே ததும்ப வீழ்தரு கங்கை கரந்தார் வேட்கள நன்னகராரே. திருவொளி காணிய பேதுருகின்ற திசைமுகனும் திசை மேல் அளந்த கருவறை ஏந்திய மாலும் கைதொழ நின்றது மல்லாள் அருவரை ஒல்க எடுத்த அரக்கன் ஆடி எழில் தோள்கள் ஆழ்ந்து அழுந்த வெறுவுற ஊன்றிய பெம்மான் வேட்கள நன்னகராரே. அந்தம் மண் தோய் துவர ராமன் குண்டர் யாதும் அல்லா உரையே உரைத்து பொய்த்தவம் பேசுவது அல்லால் புறனுரையாதொன்றும் கொள்ளேல். முத்தன வெண்முறுவல் உமை அஞ்ச மூரிவள் ஆணையின் ஈருரு போர்த்த வித்தகர் வேத முதல்வர் வேட்கள நன்னகராரே. விண்ணியல் மாடம் விலங்கொலி வீதி வெண்கொடி எங்கும் விரிந்து இலங்க நன்னிய சீர்வளர் காழினல் தமிழ் ஞான சம்பந்தன் பெண்ணின் நல்லாள் ஒரு பாகம் அமர்ந்து பேணிய வேட்களம் மேல் மொழிந்த பண்ணியல் பாடல் வல்லார்கள் பழியொடு பாவம் இலாரே.
பேணி
பண்ணிய பாடல் வல்லார்கள் பழியொடு பாவமிலாரே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் சுவாமி
சுவாமி பாசுபதேஸ்வரர் அம்பாள் நல்ல நாயகி அம்மை திருவேட்களம்.
நல்ல நாயகி அம்மை திருவேற்களம்.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பதினோரு பதிகத்தை குழந்தை எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்குது பார்த்தீங்களா? இதில் ஒவ்வொரு பாடலும் அப்படி கொடுத்துருக்காரு. ஆழ்தரு மால் கடல் நஞ்சினை உண்டார் அமுதம் அமரர்க்கு அருளி சூழ்தரு பாம்பை அரை ஆழ் ஆர்த்து சூளமொடு ஒன் மழு ஏந்தி தாழ்தரு புன்சடை ஒன்றினை வாங்கி தன்மதியம் அயலே ததும்ப வீழ்தரு கங்கை கரந்தார் வேட்கல நன்னகராரே.
ஒரு மொழி ஏந்தி அவ்விரு பொன்சடை ஒன்றினை வாங்கி தன்மயம் அலே ததும்ப தங்கை கலந்தார் நன்னகராரே.
எல்லாருக்கும் நல்லதை செய்துட்டு அவர் நெஞ்ச உண்ணுட்டாரு.
உண்ணுவார்
அமரர்களுக்கெல்லாம்
அமுத கொடுத்தாரு
அமுதத்தை கொடுத்தாரு. பாம்பை எடுத்து கழுத்தில் சுற்றிக்கின்னு திரியிறாரு.
போடுகிறார். எல்லாம் பயப்படுறாங்க.
ம் இப்படியெல்லாம் இருக்கார் இந்த வேட்கலை நன்னகராரு அப்படின்னுட்டு சொல்கிறாரு.
நன்னகராரு.
அருமையான என்கிட்ட அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. ஆனால் அவர் வச்சுங்கிறது சடை சடைதனை தாழ்தலும் ஏற முடித்து சங்க வெண் தோடு சரிந்து இலங்க புடைதனில் பாரிடம் சூழ போதரு மாறு இவர் போல்வார் உடைதனில் நால் விரல் கோவண ஆடை உண்பது ஊரிடி பிச்சை வெள்ளை விடைதனை ஊர்தி நயந்தார் வேட்கல நன்னகராரே.
ஆடை பிச்சை வேட்கல நன்னகராரே.
அவர் எதா வச்சுங்கிறாரா? பெரிய பெரிய கஜானாவே அவர் தான், மொத்த அதிபதியே அவர் தான்.
அதுதான் அதுதான். ஆனால்
ஆனால் நாலு விரல் கோமணம் கட்டின்னுக்கிறாரு, மேலே சடையை முடிஞ்சுக்கின்னுக்கிறாரு, வேற ஒன்றும் வச்சில்ல அவர்கிட்ட.
கட்டிக்கிறார், இருக்கிறாரு, கிடையாது,
அவரே வீடு வீடாக பிச்சை எடுத்து தூண்டுறாரு.
சுத்திக்கிறாரு, ஓடு வச்சுக்கிறாரு,
ஒன்றும் கிடையாது, ஓடு வச்சுக்கின்னு பிச்சை எடுக்கிறாரு. அவர்கிட்ட என்ன இருக்கிறார் பாருங்க. ஏறிக்கிறார் ஒரு ரிஷப வாகனத்தில் நந்தி மலை ஏறுகிறார்.
இடத்துல இருக்கிறாரு.
ஒன்பது ஒன்பதும் ஊரிடு பிச்சை வெள்ளை விடைதனை ஊர்தி நயந்தார் வேட்கல நன்னகராரே. பூதமும் பல்கணமும் புடைசூழ பூமியும் விண்ணும் உடன் பொருந்த சீதமும் வெம்மையும் ஆகி சீரோடு நின்ற எம் செல்வர் ஓதமும் காணலும் சூழ்தரு வேலை உள்ளம் கலந்து இசையால் எழுந்த வேதமும் வேள்வியும் ஓவா வேட்கல நன்னகராரே.
அது வேதமும் வேள்வியும் ஓவா வேட்கல நல்லா
ஒவ்வொரு வரியும் அப்படி ஒரு தேவாமிர்தம். இதை பாட பாட நம்மளுக்கு ஆயுள் விருத்தியாகும், ஆரோக்கியம் மேம்படும், நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் வந்த வந்தன்னு வந்து தங்கும், நோயெல்லாம் ஓடி போகும்.
எங்க ஓடிடும்.
ஏன்னா திருஞானசம்பந்தர் பாடுறதெல்லாம் அப்படி ஒரு ஆணையிட்டு பாடக்கூடியவர்.
திருக்கலைக்கு
அறனும் தீரனும் இங்கே இருக்கவே கூடாதுன்னுவார்.
கூடாது.
அப்படி சொல்கிறவர்.
இந்த பதினோராவது பாடல் பாருங்க.
பன்னியல்
எல்லா பாடலையுமே நல்லா சொல்லியிருக்காரு. இது ஒரு விண்ணியல் மாடம் விளங்கொளி வீதி வெண்கொடி எங்கும் விரிந்து இலங்க நன்னிய சீர்வளர் காழி நல் தமிழ் ஞான சம்பந்தன் பெண்ணின் நல்லாள் ஒரு பாகம் அமர்ந்து பேணிய வேட்களம் மேல் மொழிந்த பண்ணியல் பாடல் வல்லார்கள் பழியோடு பாவம் இலாரே.
மின்னியல் நல் பண்ணியல் பாடல் வல்லோடு பாவம்
உங்களை பழியும் வந்து சேராது, பாவமும் வந்து சேராது.
சேராது, பாவம் சேராது. இந்த பாட்டை பாட எல்லாரும்
இந்த சீர்காழியில் பிறந்து வளர்ந்த இந்த செல்லக்குட்டி நான் பாடுறேன் இந்த பாடலை பாடுங்க. இந்த வேட்களை நகர நகராறு நம்மளுக்கு நன்மையை செய்வாருன்னு அருமையாக கொடுத்துருக்காரு.
பண்ணியல்
இதை விட என்னங்க வேணும்? இதெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு சொல்லிட்டு இதை படித்து இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கின உடனே என்னால் முடியல. ஐயோ, இதில் இவ்வளோ இருக்குதே, நாம் மட்டும் அனுபவிக்கிறோமே, எல்லாரும் அனுபவிக்கணும், எல்லாரும் அனுபவிக்கணும், இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னுட்டு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை பாடி பணிஞ்சு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க சொல்லியிருக்காருங்க. பண்ணிய பாடல் வல்லார்கள் பழியோடு பாவம் இலாரே, பழியோடு பாவமும் இலார். என்ன பழி இருந்தாலும் அதெல்லாம் ஓடி போயிடும், அதெல்லாம் காணாது போயிடும்.
ஓடிவிடும்.
யாரெல்லாம் நம்ம மேலே பழி போட்டாங்களோ அவங்கெல்லாம் துஷ்பிரயோகம் பண்ணிடுவார். அந்த பழி பாவமெல்லாம் போய் நாம் நல்ல வண்ணம் வாழலாம்.
போயிடும்.
அந்த பெண்ணின் நல்லாளோடு அமர்ந்திருக்கும் அந்த சிவபெருமான் நம்மளையும் நல்ல வண்ணம் வாழ வைப்பார். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.